Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸ் உள்ள டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான அஃபோர்டபுளான ப்ரைஸில் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பெஸ்ட்டு 50% ஆஃபரில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் வேணாலும் புக் பண்ணிக்கலாம், கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா வீடியோஸுமே ஆஃபர் ப்ரைஸஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் அதுலேயும் எவ்வளோ தூரம் இப்போ ஆஃபர் கொடுக்க முடியுமோ எல்லாமே 50% மேலே தான் ஆஃபர் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லா சாரீஸ், ஜுவல்லரிஸ் எல்லாமே 50% மேலே தான் ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம் எல்லா வீடியோஸ்லேயுமே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் தான். டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சிம்பிளான கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. அஃபோர்டபுளான ப்ரைஸஸ்லாம் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் தான் காமிக்கிறேன். சூப்பரான ஒரு சாரீ, நல்ல ஒரு சில்க் ஷைனிங்கில் ஷைனிங் லுக்கில் வரும். நல்ல ஹெவியான ஒரு சாரீ. இந்த மாதிரி மயில் புட்டாஸ் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த சாரீ உங்களுக்கு வேணும்னா இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. மென்ஷன் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக செலக்ட் பண்ணுவோம். நீங்களும் வின்னராக இருக்கலாம். கண்டிப்பாக யார் வேணாலும் வின் பண்ணலாம். நீங்கள் வின்னராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு கண்டிப்பாக நீங்கள் அனுப்பணும். அனுப்புனாதான் இந்த கிஃப்ட்டை உங்களுக்கு அனுப்புவாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ரெகுலராக பார்ட்டிசிபேட் பண்ணுற, ரெகுலராக சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே நம்ம வந்து ஸ்பெஷல் கிஃப்ட்டும் கொடுக்க போகிறோம். அதனால நீங்கள் கிவ்அவே வின்னருக்கு செலக்ட் ஆகுறவங்களோ இல்லையோ, நம்ம நீங்கள் ரெகுலராக கமெண்ட் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம நியூ இயர் அன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டு, அதுலேருந்து தொடர்ந்து எல்லா வீடியோஸ்க்கும் நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு அதுலேருந்து ஒரு வின்னரை செலக்ட் பண்ணி ஸ்பெஷல் கிஃப்ட்டும் கொடுக்க போகிறோம். அதனால தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் பார்க்குற சாரீ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஜெக்கார்ட் மாடல் மாதிரி. இது ஜெக்கார்ட் மாதிரி டிசைனில் நல்ல ஒரு ஹெவியான சாரீ. இதுதான் ப்ளவுஸு. இதுக்கு வந்து இந்த மாதிரி நல்ல கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் வந்துடும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடும். அதில் பாருங்கள், நல்ல ஒரு பீகாக் மாதிரி இந்த மாதிரி ஒரு நல்ல புட்டா மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நல்லா நீட்டாக டெய்லி யூஸ்க்கு அஃபோர்டபுளான ப்ரைஸில் டெய்லி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதோட price just 230 plus shipping. Best offer price 230 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்கை ப்ளூ கலர் ஷேட் தான். டபுள் கலர் ஷேடில் வந்துடும். சேம் அதே மாதிரி தான். இதுக்கு ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இந்த மாதிரி கோல்டன் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே சேம் இதே மாதிரி பிளைன் டிசைனில் வந்துடும். ரஃப் யூஸ்க்கு பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து sky blue with Ramar blue mix ஆகி வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டபுள் கலர் ஷேடில் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த கலர் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு collection. Best best offer price just 230 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சில்க் ஷைனிங் மாதிரி ஒரு கிளாத் இது. அதில் வந்து ஒரு சிம்பிளான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நீட்டான சிம்பிளான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கு. இந்த சாரீஸ் வந்து ரஃப் யூஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஆல்டர்னேஷனாக நீங்கள் வேறு ஏதாவது ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி சாரீஸ் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான சாரீ. சாரீ ஃபுல்லாகவே சேம் இதே மாதிரி ஒரு சிங்கிள் கலர் தான். இந்த டிசைன் மட்டும் சாரீ ஃபுல்லாகவே வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 230 plus shipping, 230 plus shipping. Next same அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு purple colour, dark purple colour மாதிரி டிசைனு. இதுவும் வந்து சாரீ ஃபுல்லாக சேம் இதே மாதிரி வந்துடும். இந்த கலர் வேணால் இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு 230 ப்ளஸ் ஷிப்பிங், 230 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ராமர் ப்ளூலே டார்க் கலர் இது. ஃபுல்லாகவே மேலே வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக இந்த மாதிரி சாண்டல் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் 230 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனில் சூப்பரான ஒரு கலர். நீங்கள் கோவிலுக்கு எங்கேயாவது போனாலும் வியர் பண்ணிட்டு போகலாம். அதில் வந்து பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு பிரைட்டான கலர். நீங்கள் பிரைட்டாக யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் 230 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளைன் சாரீ, நல்ல ஒரு பிங்க் கலர், டார்க் பிங்க் கலரில் பிளைன் சாரீ இது. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ப்ளூ கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து இந்த பிங்க் கலரில் ஃபுல்லாக உங்களுக்கு பிளைனாக வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price 230 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு சில்க் ஷைனிங் மாதிரி கிளாத்தில் உங்களுக்கு பிளைனாக ஃபுல்லாக உங்களுக்கு சாண்டல் கலரில் வந்துடும். நல்ல ஒரு சாண்டல் கலரில் பார்டர் மட்டும் உங்களுக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு பீகாக் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு, அது கான்ட்ராஸ்டாக சேம் அந்த பார்டருக்கு ஈக்குவலாக உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸ் எல்லாமே குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு பாவாடை சட்டை இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறது கூட யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் சாரியை வந்து பாவாடையாக ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலே அந்த ப்ளவுஸ் வந்து ஷர்ட்டை ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ எல்லோரும் இந்த மாதிரி டிசைன்ஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி ஆல்ட்ரா யூஸ் பண்ணுறது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட price just 230 plus shipping. Best ஆஃபரில் கொடுக்குறோம், மிஸ் பண்ணாதீங்க. 230 plus shipping. Next same அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் கலர் மட்டும் மாறி வரும். லைட்டாக உங்களுக்கு சேஞ்சஸ் வரும். இந்த பார்டர் கலரு சேம் அந்த பார்டர் எப்படி வருதோ அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸ் சேம் அதே மாதிரி உள்ளே கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு 230 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர், இந்த மாதிரி ரோஸ் கலர் கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சேம் அதே மாதிரி ப்ளவுஸும் வந்துடும். ஃபுல்லாகவே சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு சேம் இதே மாதிரி வரும். இந்த பல்லு கிட்ட உங்களுக்கு அந்த பார்டர் வந்துடும். இதுதான் ப்ளவுஸு. இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு சாரீ. நீங்கள் இதை வந்து சுடிதாராக ஸ்டிச் பண்ணலாம், பாவாடை சட்டையாக ஸ்டிச் பண்ணலாம். எப்படி போட்டாலுமே கான்ட்ராஸ்ட்டாக ரொம்ப நீட்டாக இருக்கும். சாரியாக வியர் பண்ணாலுமே நல்லா நீட்டாக இருக்கும். இதோட price 230 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஜக்கார்ட் கிளாத் மாதிரி தான். இதுவும் ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனு. சாரியில் இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே உங்களுக்கு புட்டாஸும் வந்தது. இதுக்கு பார்டர் கான்ட்ராஸ்ட்டாக ஃப்ளவர் டிசைனில் பார்டர் வந்து நல்ல பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. வேர் பண்ணும்போது நல்ல நீட்டாக இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ் வேர் கூட பண்ணலாம், நல்ல நீட்டாக இருக்கும். அந்த பார்டர் கலருக்கே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக காட்டன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து நல்ல காட்டன் கிளாத்லேயே வந்துடுது. இதுவும் சூப்பரான ஒரு சாரீ தான். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவும் நீங்கள் சாரியாக வியர் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். இல்லை சுடிதாராக ஸ்டிச் பண்ணி போடலாம், பாவாடை சட்டையாக ஸ்டிச் பண்ணி போடலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸி மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். Just 230 plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் பிங்க் கலர். இது லைட் பிங்க்கில் க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக புட்டாஸும் உங்களுக்கு க்ரீன் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. அதே மாதிரி அந்த பார்டருக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 230 ப்ளஸ் ஷிப்பிங். 230 ரூபாய் மட்டும்தான். பெஸ்ட்டு ப்ரைஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது நீங்கள் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி சாரீஸ்லாம். அதனால நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது கூட சூஸ் பண்ணிக்கலாம். 230 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து கோல்டன் கலர் சாரீ தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டன் கலரில் வந்துடும். இது நல்ல ஒரு காட்டன் டிஷ்யூ ஃபேப்ரிக் மாதிரி நல்ல ஒரு காட்டனில் ஷைனிங்காக வந்துடும். காட்டன் சாரிலே ஷைனிங்காக உங்களுக்கு கோல்டன் கலரில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பார்டர் உங்களுக்கு சேம் இதே மாதிரி பார்டர் வந்துடும். அந்த பார்டருக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இந்த மாதிரி சாரீ எல்லாமே இது எல்லாமே நீங்கள் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாம். எல்லாரும் இதில் மேக்ஸி இந்த மாதிரி நிறைய ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் 230 ப்ளஸ் ஷிப்பிங். 230 ரூபாய் மட்டும்தான்.
நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா green with red combination. Green colour ஃபுல்லாகவே உங்களுக்கு க்ரீன் கலரில் இந்த மாதிரி பிளைன் சாரீ வந்துடும். அதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டாக ஒரு ரெட் காம்பினேஷனில் கோல்டு வித் ரெட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர் இந்த மாதிரி ரெட் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 230 மட்டும்தான், 230 ரூபா மட்டும்தான். இதெல்லாம் கான்ட்ராஸ்டான கலர்ஸ். சுடிதாரு சாரீ எப்படி வேர் பண்ணாலும் அழகாக இருக்கும். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கூட ஸ்டிச் பண்ணி போடலாம். Just 230 plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வித் ப்ளூ காம்பினேஷன். ஃபுல்லாக உங்களுக்கு சாரீ வந்து ஆரஞ்சு கலரில் வந்துடும். பார்டர் இந்த மாதிரி ப்ளூ கலர் வந்துடும். சேம் அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலாக உங்களுக்கு ப்ளவுஸ் இது ப்ளூ கலரில் ப்ளவுஸ் வந்துடும். 230 ரூபாய் மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் புக் பண்ணிக்கிட்டிங்கன்னா எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சாரியை கட்டணுன்னாலும் கட்டிக்கலாம், இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். 230 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான சாரீ தான். டிசைனர் ப்ளவுஸோடு வர சாரீ, ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க மாடல்ஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா பிளைன் சாரீ தான். அதில் இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது. அந்த லைன்ஸ் ஃபுல்லாகவே சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் வந்துடுது. டபுள் கலரில் கொடுத்துருக்காங்க. கோல்டன் காப்பரில் மிக்சிங்காக கொடுத்துருக்காங்க. நல்லா ஷைனிங்காக வரும். இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்லா காட்டன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து காட்டன் ப்ளவுஸு. அது வந்து நல்ல ஒரு ஃப்ளவர் பிரிண்டில் ரொம்ப நீட்டாக இருக்குது. நீங்கள் 3/4 ஹேண்ட் வச்சோ ஆஃப் ஹேண்ட் வச்சோ எப்படி வேணாலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணலாம். இதுவும் நீங்கள் மல்டி பர்பஸாகவும் யூஸ் பண்ணலாம். மேக்ஸி மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். இதை ஷர்ட்டாகவும் இது கீழே வந்து பாட்டமாகவும் யூஸ் பண்ணலாம். எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஆஃபரில் கொடுக்க போகிறோம். Just 250 plus shipping, 250 plus shipping. Next colour பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பர்பிள் கலர், நல்லா டார்க் பர்பிள் கலர் சூப்பராக இருப்பாருங்க. அந்த ஷைனிங்கோடு வரும்போது அந்த டார்க் பர்பிள் கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த சாரியை மட்டுமே அப்படியே நீங்கள் ஒரு கவன் மாதிரி கூட ஸ்டிச் பண்ணி போடலாம். நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து ரெட் கலரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணுற சாரீஸ் தான் இது எல்லாமே. இதோட ப்ரைஸு 250 plus shipping. Next colour பார்த்தீங்கன்னா இது ராமர் ப்ளூ கலர், நல்ல டார்க் கலர். இது டார்க் ராமர் ப்ளூவில் உங்களுக்கு ரெட் கலர் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாத்துலேயுமே கீழே வந்து உங்களுக்கு சாலர் வந்துடும். இதோட ப்ரைஸு 250 ப்ளஸ் ஷிப்பிங், 250 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் டார்க் க்ரீன் கலர், நல்ல ஒரு லீஃப் க்ரீன்லேயே நல்லா டார்க் கலர். அதுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளூ கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் எல்லாமே காட்டன் ப்ளவுஸு. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸும் 250 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர். மெரூன் கலருக்கு உங்களுக்கு பிளாக் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ பார்த்தீங்கன்னா மெரூன் கலர், ப்ளவுஸு பிளாக் கலர்னா நல்ல காட்டன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. 250 plus shipping.
நெக்ஸ்ட் வந்து கிரே கலர், சூப்பரான ஒரு டார்க் கிரே. அதுக்கு வந்து லைட் ஸ்கை ப்ளூவில் உங்களுக்கு ஃப்ளவர் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க ப்ளவுஸு. சூப்பரான ஒரு collection, just 250 plus shipping, 250 ரூபாய் மட்டும்தான். நம்ம இந்த வீடியோவில் போட்டுருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பெஸ்ட் ஆஃபரில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம், சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் எப்படி வேணாலும் கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.